ஸோ நேச்சுரல் நம்பர், இந்த நேச்சுரல் நம்பரை பற்றி வந்து நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. பல நாள் கேட்டு ஒரு மாதிரி வெறுப்பாகி, சி இவன் பண்ணவே மாட்டான் அப்படின்னு எல்லோரும் முடிவு பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால் இன்றைக்கி அந்த நேச்சுரல் நம்பரை பற்றி கொஞ்சம் பேசிடலாம் அப்படின்ற முடிவுக்கு நான் வந்துட்டேன். Okay, right. So இந்த நேச்சுரல் நம்பர் வந்து இதை வந்து எப்படி சொல்லிக் கொடுக்கறது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. எனிவே, இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு சர்க்கிள் இருக்குது, கரெக்ட்? இந்த சர்க்கிளை வந்து நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து பார்த்துருப்போம், ப்ரொட்ராக்டர் வச்சுலாம் பார்த்துருப்போம். இதெல்லாம் வந்து நம்ம ஞாபகம் இருக்கா நமக்கு? வந்து இன்னும் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் ஃபுல் ரவுண்டாகவே வச்சுருப்பாங்க. So lot of things, right? So இந்த சர்க்கிளை நம்ம ரெண்டாக பாதியாக நம்ம என்ன சொல்கிறது டிவைட் பண்ணோம் அப்படின்னா வந்து it's like பாதியாக போட முடியும், திருப்பியும் அதை குவார்ட்டராக ஆக்க முடியும், அதை இன்னும் இதுவாக்க முடியும். ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஸோ அதில் தான் வந்து ஸோ இந்த ஒரு சர்க்கிள் அப்படிங்கிறது வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அப்படிங்கிறத சொல்லுவாங்க, கரெக்டாக? ஸோ ஜீரோவில் ஆரம்பித்து திருப்பி அந்த இடத்துல வந்து முடியறது பேர் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி. சி இந்த மாதிரி த்ரீ சிக்ஸ் இந்த மாதிரி ஒரு சர்க்கிளில் வந்து நம்ம டிவைட் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டாக ஒன்னாக ஒரு ஒரு டைம் டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஆஃப் வந்து ஒன் எயிட்டி டிகிரியாகவும் இன்னொரு ஆஃப் ஒன் எயிட்டி டிகிரியாகவும் இருக்கும், கரெக்ட்? ஸோ அதை திருப்பி இன்னுமே வந்து இன்னும் கொஞ்சம் டிவைட் பண்ணுறோம் அப்படின்னா it will be like ninety, one eighty degree, two seventy degree, மறுபடியும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அந்த மாதிரி ஆகிடும், கரெக்ட்? ஸோ அந்த மாதிரி அதை இன்னுமே வந்து டிவைட் பண்ணுறோம் அப்படின்னா இன்னும் forty five degree, ninety degree, one thirty five degree, one eighty degree, two twenty five degree, two seventy degree, three one five degree and இந்த மாதிரி நீங்கள் வந்து கிளாஸிஃபை பண்ணி பண்ணிக்கலாம். See, the problem is இங்கே என்ன ப்ராப்ளம் நான் சொல்ல மாட்டேன், இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்ன அப்படின்னா வந்து இந்த டிகிரிஸ் இருக்குல்ல, see the degree starts from one two three four five six seven எயிட்னு ஃபுல்லாக த்ரீ சிக்ஸ்டி வரைக்கும் வரும். பட் இதில் எந்த டிகிரி வச்சு which is very important அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ யூஸ்வலாக வந்து என்ன சொல்லுவாங்கன்னா த்ரீ சிக்ஸ் நைன் இந்த மூணு நம்பரும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு நம்பர். ஓகே, ஸோ இந்த த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நைனில் முடியக்கூடிய ஒரு நம்பர் தான். ஃபோர் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியும் வந்து பார்த்திங்கன்னா நைனில் முடிகிற நம்பர் தான். நைன்ட்டி நைனில் தான் முடியுது. ஒன் த்ரீ ஃபைவ் இதுவும் நைனில் தான் முடியுது. ஒன் எயிட் ஜீரோ இதுவும் நைனில் தான் முடியுது. டூ டூ ஃபைவ் இதுவும் நைனில் தான் முடியுது. டூ செவன் ஜீரோ இதுவும் நைன், த்ரீ ஒன் ஃபைவ் இதுவும் நைனில் தான் முடியுது. ஸோ இந்த நம்பர்ஸ் எல்லாத்தையுமே வந்து நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து பார்க்குறேன். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஜீரோலேருந்து ஆரம்பித்து நைன் வரைக்கும் கொண்டு போகிறீங்க அப்படின்னா the end is nine. Okay, zero one two three four five six seven eight nine. Okay, திருப்பி zero one two three four அப்படி ஒரு சைக்கிள். ஓகே, ஸோ இப்போ என்ன நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நம்பர் எடுத்துக்கிறோம், சிங்கிள் நம்பர். இந்த ஒரு ஒரு நம்பர் ஒன் அப்படின்னா அது எந்த டிகிரியில் போய் உட்காரும்? நான் சொல்கிறது நம் ஒன்னுங்கிறது ஒரு நேச்சுரல் நம்பர், சாரி ஒரு ஹோல் நம்பர். ஓகே, ஸோ அந்த நம்பர் வந்து எந்த டிகிரியில் போய் உட்காரும் இல்லை எந்த டிகிரியில் வந்து நிற்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும், கால்குலேட் பண்ணணும். ஸோ அதுக்கு we should know the formula first, கரெக்டாக? ஸோ அந்த ஃபார்முலா இதுதான். ஓகே, ஸோ இந்த ஃபார்முலா இந்த ஃபார்முலாவை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. இந்த ஃபார்முலாவை நீங்கள் வந்து இந்த மாதிரி போடலாம். ஓகே, இந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டிங்கன்னா இந்த இதில் இருக்கிற அந்த நம்பர், அதாவது M O D square root and number அப்படிங்கிறது தான் இந்த ஒன். ஓகே, இந்த ஒன் அதை தான் நான் வந்து இங்கே எப்படி டிஃபைன் பண்ணிக்கிறேன்னா கே சிக்ஸ் அப்படின்னு டிஃபைன் பண்ணிக்கிறேன். அதாவது கே சிக்ஸ்னால் இந்த பர்டிகுலர் செல்லை தான் நான் அங்கே டிஃபைன் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அப்படி டிஃபைன் பண்ணி இந்த நம்பர் ஒன் அப்படிங்கிறதுக்கு என்ன டிகிரி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஒன் ஃபைவ் அப்படிங்கிறது வருது. ஓகே, ஸோ டூ அப்படின்னா தேர்ட்டி டிகிரி கிட்ட வருது, த்ரீ அப்படிங்கிறது எயிட்டி சிக்ஸ் டிகிரி கிட்ட வருது, திருப்பி ஃபோர் வந்து one four one thirty five degree வருது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எதை போட்டிங்கனாலும், உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு நைன்டீன் தௌசண்ட் போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், அதுவுமே வந்து என்ன நம்பர் அப்படிங்கிறது வந்துடும். ஐ மீன் என்ன டிகிரிங்கிறது வந்துடும். Okay, so the point is like ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு டிகிரி இருக்குது. அந்த டிகிரி அந்த நம்பரை வந்து we have to find find ஒரு மாதிரி லைனாக இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டு வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, எந்தெந்த நம்பர்ஸ்லாம் வந்து இந்த பர்டிகுலர் இந்த இங்கே நான் இந்த சர்க்கிளில் மார்க் பண்ணியிருக்கிற அந்த டிகிரிஸ் வந்ததுன்னா அதெல்லாம் நான் தனியாக நோட் பண்ணி வைக்கிறேன். நோட் பண்ணி வச்சுட்டு அதை நான் வந்து சார்ட்டில் யூஸ் பண்ணும்போது okay, I'm getting good results அப்படின்றது எனக்கு தெரியுது. என் கண் கூட பார்க்குறேன். நான் வந்து அது மூலமாக ட்ரேட்ஸ் எடுக்கிறேன். எனக்கு வந்து நிறைய ட்ரேட்ஸ் வந்து ப்ராஃபிட்டபுளாக முடியுது. ஸோ அதில் அதை விட இம்பார்ட்டன்ட், நான் ப்ராஃபிட்டபுளாக முடியுது அப்படின்னு சொல்கிறத விட ஒரு என்ட்ரி எடுக்கும்போது இந்த நேச்சுரல் நம்பர் எனக்கு வந்து ஒரு அசிஸ்டன்ஸாக இருக்குது. ஓகே, ஒரு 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 என்ன சொல்கிறது, இப்போ நான் வந்து ஹண்ட்ரட் ருபீஸில் எடுக்கிறதுக்கு பதில் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இப்போ நைன்ட்டி ஃபைவ் வந்து ஒரு நேச்சுரல் நம்பர் அப்படின்னா அந்த நைன்ட்டி ஃபைவ் பக்கத்தில் போய் எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு அசிஸ்டன்ஸ் கொடுக்குது. இப்போ நான் வந்து around one tw current market price one twenty இந்த லெவலில் ப்ராஃபிட் புக் பண்ணணும். பட் ஒன் டுவெண்ட்டி த்ரீ வந்து நேச்சுரல் நம்பர் அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி த்ரீ கிட்ட வரும்போது நான் புக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். So this is what it is. Anyway, இதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் உள்ள டீப்பாக பார்க்கணும் அப்படின்னா ஒரு நம்பர் ஒன்லேருந்து டூக்குள்ளே போகிற போகிறதுக்குள்ளே எப்படி அந்த டிகிரி ஃபார்ம் ஆகுதுன்றதை பாருங்கள். இப்போ ஒன் அப்படிங்கிறது three one five, one point ஒன்னுங்கிறது three twenty three, one point டூங்கிறது three thirty two. So அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே one point five one point ஃபைவ்ங்கிறது three fifty five, one point five ஃபைவ்ங்கிறது three fifty nine ஆகிடுது. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போனீங்கன்னா எக்ஸாக்ட் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அப்படிங்கிறது one five six two five அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அது எக்ஸாக்டாக த்ரீ சிக்ஸ்டி டிகிரி, அதுதான் ஜீரோ டிகிரியாக வருது. திருப்பி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் வந்து மறுபடியும் ஜீரோன்னா அடுத்தது என்ன, திருப்பி ஸ்லோவாக ஆரம்பிக்கணும். So one point six two two degree, திருப்பி one point seven nine degree. So அந்த மாதிரி ஆகுது. திருப்பி டூ வந்து திருப்பி twenty nine point five six இந்த டிகிரி வந்துடுது. ஸோ ஒரு ஒன்லேருந்து டூக்குள்ளே மாறுறதுக்குள்ளவே இவ்வளோ பிரேக்ஸ் இருக்குது, ஐ மீன் இவ்வளோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து ஒரு பர்டிகுலர் நம்பரை போட்டு இது என்ன டிகிரின்னு கண்டுபிடிச்சிடலாம். அது ஒரு விஷயமே கிடையாது, ஏன்னா மேலே உங்களுக்கு ஃபார்முலா இருக்குது. ஓகே, ஸோ இந்த ஃபார்முலாவை பேஸ் பண்ணி you can identify.
எப்போ ஒன் நம்பர் ஒன் அப்படிங்கிறதுலேருந்து டில் இன்ஃபினிட்டி. ஸோ லைக் ஒரு நான் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் போட்டு வச்சுருக்கேன். ஸோ that என்னால் வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் ஸ்டாக், எந்த ஸ்டாக் கிட்ட நான் போனாலுமே அந்த ஸ்டாக்கில் வந்து நான் அதை வந்து ஈஸியாக பார்த்துக்க முடியும். ஸோ இதுதான் இந்த நம்பர்ஸை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி we have to plot plot பண்ணி வச்சுக்கணும். ஃபைன். ஸோ இந்த மாதிரி நான் வந்து ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கு வச்சுருக்கேன். ஸோ இதில் தான் வந்து இந்த விஷயங்கள் எல்லாம். ஸோ இவ்வளோ தான் இந்த ஃபார்முலாவோட பேஸ் இதுதான். So if you change the numbers உங்களுக்கு வந்து எந்த டிகிரின்னு வந்துடும். ஸோ எந்தெந்த நம்பர்லாம் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் இருக்குதோ அந்த நம்பரெல்லாம் நான் சே எடுத்திருக்கேன். எந்தெந்த நம்பர்ஸ்லாம் நைன்ட்டி டிகிரியில் வருது, எந்தெந்த நம்பர்ஸ்லாம் அந்தந்த ரெஸ்பெக்டிவ் டிகிரிஸில் வருதோ இது எல்லாத்தையும் நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை நான் வந்து இன்னும் டீப்பாக காட்டுறேன், so that you will understand better. Okay, so this is what it is. And இப்போ நம்ம வந்து இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறது என்ன அப்படின்னா வந்து அந்தந்த இருக்க, அதாவது ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் என்னென்ன நம்பர்ஸ்லாம் வரப்போ வருது அப்படிங்கிறத நான் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, இந்த மாதிரி நீங்களும் பண்ண முடியும் B using this formula. So இந்த மாதிரி வந்து you can note it down. So இது எல்லாத்தையுமே you can plot. இப்போ என்ன ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் எந்தெந்த நம்பர்ஸ் வருது, ninety, one thirty five, one eighty, two fifty five, two seventy, three one five, three sixty. So okay, so இப்போ என்னென்னா டுவெண்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸில் ஆரம்பிச்சு ஃப்ரம் there from தேர் இது என்ன பண்ணுது அப்படின்னா fifty two point five six வரைக்கும் வருது அப்படின்னா ஒரு சைக்கிள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த சைக்கிளில் ஆஃப் வே என்ன, இந்த one eighty degree. So twenty seven point five six very important, thirty nine point zero six very important, திருப்பியும் fifty two point five six is also very important. So next cycle எப்போ முடியும், எயிட்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸில் முடியும். அதுக்கு அடுத்த cycle one twenty six point five சிக்ஸில் முடியும். ஸோ இந்த மாதிரி போயிட்டே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வந்து ஐடிசி அப்படிங்கிற ஸ்டாக் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஐடிசி கடைசியாக எப்போ போச்சு அப்படின்னா ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் கிட்ட வரைக்கும் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் கிட்ட நம்ம வந்து எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது கடைசியாக வந்து எஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது இந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது என்ன, இந்த ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்ங்கிறது one eighty degree. Okay, so இதுக்கு அடுத்த சைக்கிள் எப்போ முடியும், டவுன் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபோர் டென்னில் முடியும். ஸோ ஃபோர் டென் வர வரைக்கும் இந்த ப்ளூ லைன், ஐ மீன் இந்த இந்த இடத்துல ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபோர் டென் வரைக்கும் ஒரு சைக்கிள். பட் இன் பிட்வீனில் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியும் இருக்குது. அதாவது இது ரெண்டுத்துக்குள்ள ஃபிஃப்டி பர்சன்ட். இந்த ஃபிஃப்டி பர்சன்ட்டை தான் வந்து நம்ம, ஏன்னா இஃப் நீங்கள் ஒன் எயிட்டி டிகிரிலேருந்து திருப்பி ஸ்டார்ட் பண்ணி இன்னும் ஒரு ஃபுல் சைக்கிள் முடியணும் அப்படின்னா திருப்பி ஒன் எயிட்டி டிகிரிலே வந்து முடியணும், கரெக்டாக? ஸோ அதனால் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்லேருந்து டவுன் சைடில் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா four ten is one cycle, three triple three is the next cycle. Okay, so இதே வந்து நம்ம வந்து ஃபைவ் ஃபைவ் ஃபார்ட்டியில் வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து இறங்க ஆரம்பிச்சது அப்படின்னா four fifty one is the next cycle, three seventy is the next cycle. அதோட ஆஃப் வே தான் ஒன் எயிட்டி டிகிரி, அதோட ஆஃப் வே தான் நைன்ட்டி டிகிரிஸ். அந்த மாதிரி நம்ம கொண்டு போகலாம். ஸோ இதில் நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கக்கூடிய லெவல்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ninety, one eighty, three sixty. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் பார்ப்பேன். ஓகே, அண்ட் நான் நான் இது வரைக்கும் பார்த்ததில் வந்து இந்த one thirty five degree and three one five degree இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா லைக் மார்க்கெட் வந்து ஐ மீன் நிஃப்டி வந்து இந்த நிஃப்டி வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டாக வந்து ரெஸ்பாண்ட் பண்ணும் அப்படிங்கிறத நான் பார்த்துருக்கேன். நீங்களும் உங்கள் சைடில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். அண்ட் இது எல்லாமே வந்து எல்லா ஸ்டாக்குக்கும் அப்ளிகபிள் ஆகும், எல்லா ஸ்டாக்கும் ஒர்க் ஆகும், எல்லா ஸ்டாக்கும் கரெக்டாக வந்து போகுன்றதை நம்ம சொல்ல முடியாது. ஒரு சில ஸ்டாக்ஸ் கரெக்டாக ஒர்க் ஆகும், ஒரு சில ஸ்டாக்ஸ் கரெக்டாக ஒர்க் ஆகாது. ஓகே, ஸோ அந்த மாதிரி நானும் ஒரு சில இதெல்லாம் செக் பண்ணிக்கிறது உண்டு. ஸோ நீங்கள் ப்ளாட் பண்ணி பாருங்கள். முதல்ல ப்ளாட் பண்ணி பார்த்துட்டு ப்ளாட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். அண்டு ட்ரே இதில் நம்ம trading view, sorry not yes trading view அந்த லாகின்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இதுவும் கிடைக்கும். What is that? அது என்ன சொல்லுவீங்க, ஒரு இண்டிகேட்டர். ஓகே, என்னோடய ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஒருத்தர் வந்து அதை ஹெல்ப் பண்ணார் எனக்கு. ஸோ அவரும் வந்து அதை போட்டிருக்காரு, அதாவது one eighty and three sixty Gann அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. ஸோ அந்த நம்பர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி அந்த இண்டிகேட்டர் யூஸ் பண்ணி டக்குன்னு ப்ளாட் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் ஒரு ஒரு முறையும் எடுத்துகிட்டு வந்து போடணும். ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து you can use it. Okay, so இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய டெய்லி பேசிஸில் நம்ம இந்த ஸ்டாக்ஸை பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ நான் ஃபார்முலாவை சொல்லிட்டேன். ஓகே, ஸோ நீங்களே இதுக்கப்புறம் கால்குலேட் பண்ணணும். கால்குலேட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா தான் ஒன்லி வே ஒன்லி then உங்களுக்கு வந்து அதை அப்ளை பண்ணி பார்க்கும்போது you will understand better. And இதில் எப்போதுமே நாங்கள் ஒரு டிஸ்க்ளைமர் சொல்கிறது உண்டு. இது எல்லாமே வந்து you have to watch and you have to feel that yes, இது வந்து நமக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுதுன்ற கான்ஃபிடென்ஸ் இருந்தால் மட்டும் இதெல்லாம் பண்ணுங்கள். இல்லைனா பரவாயில்ல, லாங் டேர்ம் இன்வெஸ்டராக வாங்கி வச்சுட்டு குவைட்டாக இருக்கலாம். சி, ட்ரேடிங் அப்படிங்கிறது it's a it's இது இப்போ நான் சொன்னது it's a tool. Okay, இந்த டூலை வச்சு நாம் வந்து எங்கே யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஆஹா, நமக்கு ஒரு விஷயம் கிடச்சிச்சு, இதை வச்சு நம்ம வந்து பயங்கரமாக வந்து சம்பாரிச்சிடலாம், நேச்சுரல் நம்பரில் வந்து நல்ல பீக்கில் விற்கலாம், லோவில் வாங்கலாம் அப்படின்லாம் மனக்கணக்கு போடாதீங்க. This is a small tool. இந்த டூலை வச்சு you can enter better and you can exit better, அவ்வளவுதான். ஓகே, ஸோ அதை அதாவது ஓரளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், அதை தான் இங்கே சொல்ல வரேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.